ஹாய், திரு சாம்சன். இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது வினைச்சொல்லுன்ற வடிவங்கள் பற்றி, ஆங்கிலத்தில் உள்ள வினைச்சொல்லுன்ற வடிவங்கள் பற்றி பார்க்க போகிறோம். முழுமையாக பார்க்க போகிறோம். வினைச்சொல்லுனா குறிப்பாக Action Verb தான் பார்க்க போகிறோம். ரைட், வினைச்சொல்லுண்டா என்ன உங்களுக்கு தெரியும், செயல்பாடுகளை குறிக்கிற சொற்கள். இப்போ தமிழில் நீங்கள் மூன்றாம் வகுப்பில் படிச்சிருப்பீங்க, ஒரு வினைச்சொல்லுக்கு மூன்று வடிவங்கள் இருக்கின்றது. என்ன வடிவம்? நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம். எல்லா வினைச்சொல்லுக்குமே தமிழில் அடிப்படையான வடிவங்கள் மூன்று இருக்குது. ஒன்று வந்து நிகழ்கால வடிவம். உதாரணத்துக்கு போகிறேன் அப்படின்ற நிகழ்கால வினை வடிவம் என்ன? போகிறேன் என்றால் இப்போ. இந்த இறந்த கால வடிவம் என்ன? போனேன் என்று வரும், அது இறந்த காலம். எதிர்காலம் போவேன் என்று வரும். இப்படி எல்லா வினைச்சொல்லுக்கும் மூன்று வடிவங்கள் இருக்குது. மூன்றாம் வகுப்பு தமிழ் புத்தகம் நீங்கள் படிச்சிருப்பீங்க, மூன்று கோலம் படிச்சிருக்கீங்க. நிகழ்காலம், இறந்தாலும், எதிர்காலம் என்று. சாப்பிடுகிறேன், சாப்பிட்டேன், சாப்பிடுவேன். ஓடுகிறேன், ஓடினேன், ஓடுவேன். வருகிறேன், வந்தேன், வருவேன். வெட்டுகிறேன், வெட்டினேன், வெட்டுவேன். என்ன இப்படி தமிழில் வினைச்சொற்களுக்கு மூன்று வடிவங்கள் இருக்குது. அடிப்படை வடிவங்கள் மூன்று. இதை விட வேறு வடிவங்களும் இருக்குது தமிழில். அடிப்படையான வடிவம் மூன்று. என்ன வேறு வடிவம் பாருங்கள், சாப்பிடுகிறேன், சாப்பிட்டேன், சாப்பிடுவேன். இதை விட வேறு வடிவத்தில் வினைச்சொல் ஒன்றோட இருக்குது. சாப்பிடப்படுகிறது, சாப்பிடப்படலாம், சாப்பிடப்பட வேண்டும், சாப்பிடப்பட்டு கொண்டிருக்கிறது, சாப்பிடப்பட்டிருக்கிறது, சாப்பிடப்பட வேண்டியிருக்கிறது, சாப்பிடப்படலாம், சாப்பிடப்பட்டிருக்கலாம். இப்படி நிறைய வடிவங்கள் இருக்குது. நாங்கள் மூன்றாம் வகுப்பில் படித்தது வெறும் மூன்று வடிவம் தான், அடிப்படை வடிவங்கள். நிகழ்காலம், இறந்தாலும், எதிர்காலம். இதே மாதிரி ஆங்கிலத்தில் உள்ள மூன்று வடிவங்கள் தான் நாங்கள் என்னுடைய வினைச்சொல்லுன்னு சொல்கிறோம், வேர்ப்னு சொல்கிறோம். என்ன Action verb. ஆங்கிலத்தில் இப்படி மூன்று வடிவம் இருக்குது, ஆனால் தமிழை மாதிரி இருக்காது. என்ன வித்தியாசம்னு பார்ப்பாங்க. ஆங்கிலத்தில் மூன்று குலம் இருக்குது. முதலாவது வந்து ப்ரெசன்ட் டென்ஸ் இருக்குது, நிகழ்கால சொற்கள். ரெண்டாவது பாஸ்ட் டென்ஸ் இருக்குது, இறந்தால சொல்லு. தமிழை மாதிரி நிகழ்காலம் இறந்தாலும் இருக்குது. ஆனால் ஆங்கிலத்தில் எதிர்காலத்துக்கு வினைச்சொல்லு இல்லை, நேரடியான வினைச்சொல் இல்லை. ஆனால் அந்த வேர்ப் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா, ஆங்கிலத்தில் உங்களுக்கு தர வேர்ப் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மூன்று குலம் இருக்கும். முதலாவது ப்ரெசன்ட் டென்ஸ் இருக்கும், அடுத்தது பாஸ்ட் டென்ஸ் இருக்கும், அடுத்தது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஒரு வடிவம் இருக்கும். என்ன மூன்று வடிவம் இருக்குது. ரைட், முதலாவது இந்த மூன்று வடிவத்தை பற்றி நாங்கள் விளக்கமாக பார்ப்போம். அப்போ வினைச்சொல் என்ன? செயல்பாடுகளை குறிக்கிற சொற்கள். பேச்சொல் பேரை குறிக்கிறது. இப்போ குமார், ரவி, மாலா இதெல்லாம் பேச்சொற்கள். பேச்சொற்கள் வந்து பிரதான ஆக்கிற பேரை குறிப்பதாக இருக்கும், அல்லது இடங்களில் பேரை குறிப்பதாக இருக்கும். கிளிநொச்சி, மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம் இதெல்லாம் வந்து பேச்சொல். இது இடங்களை குறிப்பது, இடங்களுக்கான பெயர். பொருட்களை குறிக்கிற பேச்சொல் இருக்கு. கார், கதவு, வீடு இதெல்லாம் பொருட்களை குறிக்கிற சொற்கள், பேச்சொற்கள். என்ன ரைட். அப்போ இது பேச்சொற்கள். வினைச்சொல் என்ன? செயல்பாடு, ஒரு ஆள் செய்கிற வேலைகளை சொல்கிறது, ஆக்ஷன். என்ன? போகிறேன், வருகிறேன், சாப்பிடுகிறேன், எழுதுகிறேன், படிக்கிறேன், உடைக்கிறேன், இதெல்லாம் வந்து வினைச்சொல்லுன்னு சொல்கிறது. இதெல்லாம் வினைச்சொல்லுன்னு சொல்கிறது. ரைட். தமிழில் நான் முதலே சொன்ன மாதிரி ஒரு வினைச்சொல்லுக்கு மூன்று வடிவம் இருக்குது. அடிப்படை வடிவம் நிகழ்காலம், இறந்தாலும், எதிர்காலம். போகிறேன், போனேன், போவேன். சாப்பிடுகிறேன், சாப்பிட்டேன், சாப்பிடுவேன். இப்படி இருக்குது. ஆங்கிலத்தில் இந்த வினைச்சொல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தமிழை மாதிரியே மூன்று கோலம் இருக்குது. அது என்னென்னு பார்ப்போம். இதில் டிஸ்பிளே நீங்கள் பார்ப்பீங்க பாருங்க. முதலாவது ப்ரெசன்ட் டென்ஸ் இருக்குது, நிகழ்கால சொல்லு. முதலாவது சொல்ல பாருங்க, கோ இருக்குது. கோ ஒண்டா என்ன தமிழ் அப்படின்னு கேட்டால், இதுக்கு வந்து பிரதானமாக மூன்று தமிழ் இருக்குது. கோண்டா மூன்று தமிழ் இருக்குது. என்னென்னு பார்ப்போம். முதலாவது கோண்டா போகிற நான் என்ற ஒரு தமிழ் இருக்குது. என்னது? போகிற நான்.
போகிறனாண்டா என்ற அர்த்தம் என்னது? இப்போ போய் கொண்டிருக்கிற மீனிங் கிடையாது. போகிறனாண்டா வளமையாக போகிறேன் நான். இப்போ உங்களோட ஃப்ரெண்டால் இந்த ரோட்டால் ஒவ்வொரு நாளும் பின்னேறம் 4 மணிக்கு எங்கேயோ போகிறவர். அப்போ நீங்கள் அவரை கேட்பீங்க, நீ எங்கே போகிறீங்க ஒவ்வொரு 4 மணி கேட்டால் அதை சொல்லுவேன், நான் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்ல மாட்டார். அப்படி சொல்லுவேன், நான் கோயிலுக்கு போகிறேன் நான். அந்த போகிறனானுக்குரிய ஆங்கிலம் தான் கோ. அப்போ கோண்டா போகிறேன் நான். சரி, கீழே வேறங்க இருக்குது ஈட்டன் இருக்குது. ஈட்டன்டா என்னது? சாப்பிடுகிற நான். வளமை சாப்பிடுகிறேன் என்று வராது, சாப்பிடுகிற நான், சாப்பிடுகிற நான். ரைட். அடுத்த குக் இருக்கு பாருங்க. குக்கண்டா என்னது? சமைக்கிற நான். என்ன சொல்கிறது? சமைக்கிற நான். சரி, சில பேர் ஆங்கிலத்தில் தப்பாக பேச்சு வழக்கில் பயன்படுத்துறது. பேச்சு வழக்கில் நிறைய பேர் பாவிக்கணும். கோண்டா போகிறேன்றதில் பாவிக்கணும். நான் போகிறேன்டா ஐ கோன்னு சொல்லி நான் அந்த வசனம் பிள்ளை. நான் போகிறேன்டா உண்மையாக அப்படி சொல்லணும், ஐ ஆம் கோயிங்கன்னு சொல்லுவோம். என்ன? நான் போய் கொண்டிருக்கிறேன், நான் போகிறேன். போகிறேன் நான் என்றதுக்குரிய ஆங்கிலம் தான் கோ. அவள் கோண்டா போகிறேன் நான், ஈட்டண்டா சாப்பிடுகிறேன் நான், குக்கண்டா சமைக்கிறேன் நான். என்ன ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ரைட். பிளேண்டா விளையாடுகிறேன் நான் என்று வரும். கட்டண்டா வெட்டுகிறேன் நான், அப்படி வரும். என்ன? சரி, அப்போ இது முதலாவது வடிவம் வழக்கமாக்கிறேன். அப்போ கோண்டா நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? வளமையாச்சுற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கோண்டா போகிறேன் நான். அப்போ நான் போகிறேன்னா நீங்கள் எப்படி சொல்லுங்க? ஐ கோன்னு சொல்லுங்கள். நான் கோயிலுக்கு போகிறேன் நான் சொல்ல போகிறீங்களா? I go to temple. அப்போ கோக்கு என்ன மீனிங் வரும்? போகிறேன் நான். ஐ ஈட்டண்டா நான் சாப்பிட்றேன் நான் வரும். யாராவது உங்களுக்கு நீங்கள் மீன் சாப்பிட்றேன்னு என்ன சொல்லுவீங்க? எஸ், I eat ஃபிஷ்னு சொல்லுவாங்க. நான் மீன் சாப்பிட்றேன் நான். அப்போ ஈட்டுக்கு பாருங்க என்ன மீனிங் வருது? சாப்பிட்றேன் நான் தான் வருது. சாப்பிடுகிறேன் என்று வரையில என்ன? உங்களோட வீட்டை யார் சமைக்கிறதுன்னு நீங்கள் சொல்லுங்க, நான் சமைக்கிறேன் நான். I cook. ஐயண்டா நான், குக் வந்தா சமைக்கிறேன். ரைட். அப்போ இது முதலாவது வடிவம். என்ன முதலாவது அர்த்தம்? நீங்கள் காய்ச்சி உட்காந்து முதலாவதுன்னு சொல்லி போடுறேன். கோண்டா போகிறேன் நான், ஈட்டண்டா சாப்பிட்றேன் நான், குக் கொண்டா சமைக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் வேறு சொல்லி சொல்லி பாருங்க. பிளேண்டா விளையாடுகிறேன் நான், கட்டண்டா வெட்டுகிறேன் நான், பிரேக்கண்டா உடைக்கிறேன் நான், சென்டண்டா அனுப்புகிறேன் நான், டீச்சண்டா கற்பிக்கிறேன் நான், ஸ்டடி என்றா படிக்கிறேன் நான், இப்படி வரமே. ரைட். அப்போ கோண்டா போகிறேன் நான். சரி, இந்த கோ நிகழ்கால சொல்லை பற்றி இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது கிராமட்டிக்கான வழக்கம் கிடையாது, உங்களுக்கு விளங்குறதுக்கான சொல்ல போகிறேன். சரிதானே? ரைட். இப்போ நான் போகிறேன் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஐ கோன்னு சொன்னானே, ஐ கோ. சில பேர் பார்த்துருப்பீங்க ஐ டூ கோன்னு சொல்லுவேன். ஐ டூ கோ, நான் அது நான் போனான் தான் வரும். அப்போ நீங்கள் இப்போ வைப்பீங்க இதில் டூ வருதுன்ட்டு. டூ ஏன் வருதுன்னு கேட்டால் இது வந்து எம்பசைஸ் பண்ணுது. அதாவது அதை கொஞ்சம் வலியுறுத்தி சொல்கிறேன். நான் போகிறேன்றதை வலியுறுத்தி சொல்கிறேன். நான் போகிறேன் நான் தான் அப்படி சொல்கிறேன். என்ன அழுத்தி சொல்கிறேன். இந்த டூவை பாவிக்கணும். ஐ டூ, ஐ டூன்னு செய்கிறேன். என்ன செய்கிறேன்? நான் போகிறது அந்த அந்த வேலையை நான் செய்கிறேன். என்ன அப்போ ஐ டூ கோ அப்படின்னு சொல்லிக்கொள்ளலாம். ரெண்டும் சேம் தான். டூ போட்டிங்கன்னா அதை கொஞ்சம் வலியுறுத்தி சொல்லிங்க, ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்க நான் போகிறேன். ரைட். சரி, இதுக்கு நான் சொல்கிற வழக்கம் என்னென்னு கேட்டால் இந்த கோன்னு சொல்லி என்ன வந்தேன்னு கேட்டால் இது கிராமட்டிக்கலான வழக்கம் கிடையாது. கிராமட்டிக்கலாக பார்த்து இந்த பிள்ளை இந்த கோ ஒன்று சில பிரிச்சல்னா எங்கள் சார் டூ சவ கோ வேறு மாட்டேன் அப்படி ஞாபகம் வச்சுக்கிறோம். கோன்னு சில பிரிச்சல் டூ ப்ளஸ் கோ. அது சில பேர் ஐ கோன்னு சொல்லுவினம், சில பேர் ஐ டூ கோன்னு சொல்லுவினம். சரிதானே? ரைட்.
அப்போ கோண்டா போகிறேன் நான், கோன்னு சொல்லி பிரிச்சு நம்ம ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. டூ சக கோ என்ன? ரைட். ஈட்டுன்னு சொல்லி பிரிச்சா டூ சக eat, கம்முன்னு சொல்லி பிரிச்சா டூ சக கம். அப்போ நான் போகிறேன்னாண்ட பாருங்க, ரெண்டு தான் சொல்லலாம். ஐ டூ கோன்னு சொல்லலாம், ஐ கோன்னு சொல்லலாம். நான் போகிற இல்லைண்டா எதிர்மறையில் வருது நொட் போடணும். நீங்கள் ஐ நொட் கோன்னு சொல்ல முடியாது. அந்த டூக்கு பக்கத்தான் நொட் போடணும். ஐ டூ not go சேர்த்து சொல்லிக்க don't சொல்லுவோம், I don't go. அப்போ டூவால் என்ன நன்மையாக இருக்குன்னு பாருங்க. ஒன்று அழுத்தமாக சொல்கிறதுக்கு பாவிக்கிறோம், ஸ்ட்ராங்காக சொல்கிறதுக்கு. மற்ற எதிர்மறையாக மாத்திரக்கு தனியாக நொட்டை கொண்டு போடல, ஐ நொட் கோன்னு வசம் பெறாது. அப்போ அதுக்கு I do not, I don't go எதிர்மறையாக மாத்திரக்கு டூ தேவைப்படுது எங்களுக்கு. மற்றது இதை வசந்த கேள்வியாக மாத்திரக்கு டூவை தான் யூஸ் பண்ணுவோம். டூவை தூக்கி முன்னுக்கு டூ ஐ கோ, நான் போகிறேன்னா, டூ you go, நீ போகிறனியா. கேள்வியாக மாத்திரக்கு டூவை தான் தூக்கி முன்னுக்கு போடணும் என்ன. அப்போ டூ எத்தனை தடவைக்கு பயன்படுதுன்னு பாருங்க, மூன்று தடவைக்கு பயன்படுறோம். ஒன்று ஸ்ட்ராங்காக சொல்கிறது, ஐ கோண்டா நான் போகிறேன், ஐ டூ கோண்டா நான் போகிறேன் தான், அது ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்களா என்ன? ரைட், ஸ்ட்ராங்காக சொல்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம். மற்ற என்னது டூ உங்களுக்கு தேவைப்படுது எதிர்மறையாக மாற்றுறதுக்கு, நான் போகிறேன் இல்லை, I don't go. ரெண்டாவது. மூன்றாவது கேள்வியாக மாற்றுறதுக்கு டூ தேவைப்படுது, டூ ஐ கோ, நான் போகிறேன். ரைட். அப்போ நான் சொல்ல வந்த விஷயம் கோவுக்கு மூன்று தமிழ் இருக்குன்னு சொன்னால், ஒன்று போகிறேன் நான், ரெண்டா என்ன மீனிங் வரும்? போன்றது. ஏவல் வாக்கியம் மாதிரி சொல்லிங்க, ஒரு பார்த்து சொல்லிங்க போ, போண்டா அப்படி சொல்லுங்க, கோன்னு சொல்லுவீங்க, போண்டா கோ, அவ்வளோதான். வாண்டா கம், ஈட்டண்டா சாப்பிடு, குக்கோண்டா சமை. ஏவல் வாக்கியம் மாதிரி சொல்கிறதும் இந்த நிகழ்காலத்தில் தான் நீங்கள் பயன்படுத்தணும். அப்போ கோவுக்கு ரெண்டு மீனிங் சொல்லி போட்டோம். ஒன்று வந்து போகிற நான், மற்றது போ. அப்போ ஈட்டண்டா சாப்பிடுன்றதும் இருக்குது. ஒரு ஆள் சாப்பாட்டை வச்சு யோசிச்சு ஒன்று பேர், அப்போ நீங்கள் சொல்லுவீங்க சாப்பிடுன்னு சொல்லுவீங்க, ஈட் என்ன, சமையண்டா குக். சரி, ஏவல் வாக்கியம் பயன்படுத்தலாம். அடுத்தது என்ன தமிழ்ன்றது கேனோட சேர்ந்து வரைக்கும் இந்த கோன்ற மீனிங் வந்து கொஞ்சம் மாறும். ஐ கேனண்டா என்னால் முடியும். நீங்கள் சொல்லிப்பாங்க I can கோன்னா என்ன தமிழ் வரும்? என்னால் போக முடியும். அங்கே கோவுக்கு பாருங்க என்ன மீனிங் வருது? போகிறனாண்டு வரையில, போகண்டு வரையில, என்ன வருது? போக வருது. I can go, என்னால் போக முடியும். அப்போ கோவின்ற மூன்றாவது என்ன? போகன்றது இருக்குது. அப்போ ஈட்டண்டா சாப்பிட சொல்லி பாருங்க, I can eat, என்னால் சாப்பிட முடியும். I can குக்குன்னு சொல்லி பாருங்க, குக்குன்னு அர்த்தம் மாறப்போகுது. நான் சமைக்க முடியும், என்னால் சமைக்க முடியும் என்று வருது. இங்கே பாருங்க, குக்கு சமைக்க வருது. அப்போ மூன்று தான் சொல்லி போடணும். கோண்டா என்ன மீனிங் வரும்? போகிற நான், போ, போக. ஈட்டுக்கும் அதே மாதிரி வரும். சாப்பிடுகிற நான், சாப்பிடு, சாப்பிட. குக்கும் அப்படி தான் வரும். சமைக்கிற நான், சமைக்க. இப்படி எல்லாத்துக்கும் நீங்கள் நான் மூன்று சொல்கிறேன், மிச்சம் எல்லாம் நீங்கள் சொல்லி பாருங்க. சரிதானே? ரைட். அவள் ஈட்டண்டா பாருங்க என்னோட வேறு மீனிங் சாப்பிட்ற நான் வேறு. நீ மீன் சாப்பிட்றீங்களோட எஸ் I eat ஃபிஷ்ன்னு சொல்லிக்கொள்ளுங்க. ரெண்டாவது ஒரு ஆளை பார்த்து சாப்பிடு நேவல் வாக்கியம் சொல்லுங்க, கமாண்ட் பண்ணீங்க, சாப்பிடுண்டா ஈட் அப்படி சொல்லுங்க, ஈட்டுன்னு சாப்பிடு. அடுத்தது கேனோட சேர்த்து சொல்லி பார்க்க ஒரு வித்தியாசம் மீனிங். I can eat, என்னால் சாப்பிட முடியும். He can eat, அவனால் சாப்பிட முடியும், சாப்பிடுன்றது. ரைட். அப்போ இப்போ நிகழ்கால சொல்லை பற்றி ரெண்டு விஷயம் உங்களுக்கு சொல்லி போட்டேன். என்னது சொல்லுவாங்க? அப்போ நிகழ்காலத்துக்கு வார சொற்களுக்கு மூன்று தமிழத்தையும் இருக்கும் ஒரு நிகழ்கால சொல்லும். ரெண்டாவது நிகழ்கால சொற்களை பிரிச்சு வைக்க முன்னுக்கு டூ வரும் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ரைட். கோன்னு சொல்லி பிரித்தால் டூ சக கோன்னு வரும். கம்மன்னு சொல்லி பிரித்தால் டூ சக கம்மன்னு வரும். ஈட்டன்னு சொல்லி பிரித்தால் டூ சக ஈட்டன்னு வரும். குக்கோன்னு சொல்லி பிரித்தால் டூ சக குக்கோன்னு வரும். சரிதானே? இப்படி எல்லாத்தையும் பிரித்து பாருங்க நிகழ்கால சொற்கள். ரைட். நிகழ்கால சொல்லு நிகழ்வுகள் முடிஞ்சது. அடுத்தது இறந்தாள் சொல்லுக்கு வருவோம்.
Past tense. என்ன தமிழில் இருக்கிற போகிறேன் இறந்தா சொல்லி என்ன தமிழில் போனேன் என்று வரும். ஆங்கிலத்தில் ஆரம்பாலங்களில் இறந்தாளத்துக்கான தனி சொல்லி இருக்கையில் கோன்னு சொல்ல மட்டும்தான் இருந்தது. அப்போ பிரி சொல்லிக்கு ஐ டூ கொண்டு வந்தது. இப்போ நான் போனேன்டா போனேனுக்கு வெள்ளக்காரனுக்கு சொல்லில்லை. அதால் என்ன நான் ஆரம்பத்தில் ஐ டூ கொண்டு சொல்லி தான் பயன்படுத்தினேன். நான் ஐ டூ கொண்டு சொல்லிடல இல்லோ, ஏன் ஐ டூ கொண்டு சொல்லிடாது? திரும்ப அதே மீன் தானே வேறு நான் போகிறேன். அப்புறம் வித்தியாசத்தை காட்டுறக்காண்டி அந்த டூக்கு பதிலாக டிட்டை மாற்றிடுறேன். I did கோண்டா நான் போனேன். அப்போ இறந்தாலும் எல்லாத்துக்கும் டிட்டு அந்த நிகழ்காலத்தில் நம்மள கண்பாவியா நான் சாப்பிட்டேன் I did eat, நான் சமைத்தேன் I did cook, அப்படி தான் சொல்லி வந்தேன். இறந்தாலும் did டிட்டுன்ற குறியீடு சொல்லாங்க வந்தது. புறா வந்த வெள்ளக்காரன் பிற்காலத்தில் ஏன் நாங்களும் இப்படி டிட்டை பாய்ப்பேன், நாங்களும் தமிழாக்கள் மாதிரி இறந்தாலத்துக்கு கொண்டு சொல்ல கண்டுபிடிப்போம் கண்டுபிடிச்சி விட்டார். என்னண்டு டிட் கோண்டு இனிமேல் சொல்ல வேண்டாம், டிட்டையும் கோவையும் சேர்த்து வெண்டன்னு சொல்லி கண்டுபிடிச்சி விட்டார். அப்போ I did கோண்ட கதைச்சு கொண்டவன் இப்போ நான் சொல்லி விளையான் I went நான் போனேன். நான் சாப்பிட்டேன்னா முந்தி எப்படின்னு சொல்கிறேன் I did eat. இப்போ எப்படி சொல்கிறாங்க ஐ ஏட். நான் சமைத்தேன்னா முந்தி எப்படி சொல்லியிருப்பீங்க I did cook I cook. அப்போ உங்களுக்கு ஒரு வேலை வந்துடுது. இப்போ இறந்தால் சொல்லுக்குள்ள நீங்கள் பாடமாக்கணும். ஒவ்வொரு நிகழ்கால சொல்லுக்கும் இறந்தால் சொல் இருக்குது, அதை நீங்கள் பாடமாக்க வேணும். சரிதானே? அது இறந்தாலத்துக்கு வேறு அர்த்தங்கள் கிடையாது. போனேன்டா வெண்தான், வெண்டா போனேன், அதுக்கு வேறு அர்த்தம் கிடையாது. சரி, அப்போ நான் போனேன்டா முந்தி எப்படி சொன்னீங்க I did கோ. இப்போ எப்படி சொல்கிறீங்க I went. ரெண்டும் ஒன்று தான், ரெண்டும் கதைக்கலாம் நீங்கள், பிரச்சனை கிடையாது. ரெண்டாவது தான் கூடுதலாக கதைக்கிறாண்டா அப்படி என்றெல்லாம் இல்லை. இந்த டிட் அப்போ நீங்கள் தேவைப்படும், உங்களுக்கு தேவைப்படும் எதிர்மறையாக மாதிரி இருக்காங்க. டூக்கு நான் போகவில்லைன்னா டிட்டு பக்கத்தான் நீங்கள் நோட் போடலாம். ஐ டிடன் கோன்னு சொல்லணும். கேள்வியாக மாற்றிக்க டிட்டு தான் முன்னுக்கு கொண்டு போகணும். Did I கோ நான் போனேனா, did you go நீ போனா என்று வரும். இந்த வெண்டை வச்சு ஒன்றும் செய்யலாம், நீங்கள் நேரசமாக சொல்கிறதுக்கு தான் பயன்படுத்தலாமே. ரைட், வெண்டண்டா போனேன், ஏட்டண்டா சாப்பிட்டேன். அப்போ நீங்கள் இறந்தால சங்க கதைக்கிறதுக்கு இறந்தா சொல்லி நீங்கள் பாடமாக்க வேணும். அடுத்தது மூன்றாவது விடத்துக்கு வரும். எதிர்காலத்து எங்கள் சொல்ல கிடையாது. அது தலையங்கத்தை பாருங்கள், ஃபியூச்சர் டென்ஷன் இருக்கும் இல்லையே, பாஸ்ட் பார்ட்ஸ் இருக்குது. அதுக்குரிய தமிழ் வந்து எச்சவின்னு சொல்கிறது, முட்டுப்பெறாத வினை, முடிவுறாத வினை வடிவம் சொல்கிறது. பாருங்க, கோ வெண்ட் கோன்னு இருக்குது. இந்த கோனுக்கான தமிழ் என்னென்னா போய் என்று வரும், ஈட்டுனண்டா சாப்பிட்டு என்று வரும், குக்டண்டா சமைத்து என்று வரும். இப்போ உங்களுக்கு டவுட் வேறு, இந்த தமிழை எப்படி கண்டுபிடிக்கிறது, என்ன வித்தியாசமாக சொல்கிறீங்கன்னு கேட்டால் உங்களுக்கு ஈஸியான வழியை நான் சொல்லி காட்டுறேன். இந்த இச்ச வினைகளுக்கு என்னென்ன தமிழ் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி தராங்க. சிம்பிளான மெத்தட் என்னென்னு கேட்டால், கோனுக்கு உங்களுக்கு தமிழ் தெரியாதானே, பயப்பட தேவையில்லை. நீங்கள் என்ன செய்யுங்க, இது வந்து ஐஎன்ஜி போகணும்னு சொல்லி பாருங்க. கோயிங்குக்கு என்ன தமிழ்? போய் கொண்டு, ஐஎன்ஜி வந்தால் கொண்டு வந்து வரும். அப்படி சொல்லி போட்டு அதில் கொண்டு அந்த மூன்று விட மிச்சத்தை பாருங்க, எது மிஞ்சோ அதுதான் இதுக்குள்ள தமிழாக இருக்கும். கோயிங்கண்டா போய் கொண்டு, கொண்ட விட என்ன வரும்? போய் என்று வரும் தானே, அதுதான் கோன். கோனண்டா போய். அப்போ ஈட்டனுக்கு நான் முதல்ல சொல்லி காரணம் சாப்பிட்டு வரும். எப்படி கண்டுபிடிச்சு நான் ஈட்டிங் யோசிச்சு பாருங்க மேடம். ஈட்டிங்கண்டா சாப்பிட்டு கொண்டு, அதில் கொண்டு விட்டு பாருங்க, சாப்பிட்டு வரும், அவ்வளோதான். இப்போ குக்டண்டா சமைத்தண்டு ரெண்டு குக்கிங்கன்னு சொல்லி பாருங்க, சமைத்து கொண்டு, அந்த கொண்டை விட சமைத்தண்டு. இதுதான் ஈஸியான வழி. கொண்டு என்று சொல்ல விட்டு பாருங்க, அதான் இதுக்கு தமிழ். இது பாஸ் பார்ட்ஸ்னு சொல்கிறது, எச்சவின்னு சொல்கிறது, முட்டுப்பெறாத வினைன்னு சொல்கிறது, முடிவுறாத வினையுடைய சொல்கிறது. ஏன் அப்படிலாம் சொல்லி பாருங்க, எச்சவினாண்டு ஏன் சொல்லிட மாட்டேன். இந்த வச்சு வினை சொல்லி சொல்லி பாருங்க, அந்த சொல்ல முடியாத மாதிரி இருக்கிற இடைநாடு நிற்கிற மாதிரி இருக்கிற போய் ஏன்டா பாருங்க, வசனம் சொல்ல முடியலை, சாப்பிட்டு முடியலை சொல்லு.
சமைத்து முடியலை. அதால தான் இதுக்கு என்ன வேறு வந்து கிடக்கு, எச்ச வினைன்னு சொல்லலாம். எச்சமாக நிற்குது. முட்டுப்படாத வினை, முட்டுப்பறையில் பாருங்கள் அரை உரையாக நிற்குது. முடிவுறாத வினையுடைய பாருங்க முடிவுறாமல் நிற்குது. அதாவது இதுக்கு எச்ச வினை. என்ன இந்த மூன்றையும் வச்சு நீங்கள் வசனம் உருவாக்க பழகணும் ஆங்கிலத்தில். அப்போ ஆங்கிலத்தில் வந்து மொத்தமாக மூன்று வடிவங்கள் இருக்குது வினைச்சொல்லுக்கு அடிப்படை வடிவம். ஒன்று present tense, past, past participle. இந்த மூன்று வடிவம் நீங்கள் பாடமாக்கணும் முதலாவது. இதுகள் தெரிஞ்சால் தான் உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்பு போக முடியும். ஆங்கிலத்தில் வசனங்கள் உருவாக்க பழகலாம் நீங்கள். என்ன ரைட். இதை விட நாலாவது வடிவம் ஒன்று இருக்குது, ஐஎன்ஜி வடிவம் ஒன்று. அதை பற்றி நீங்கள் கதைக்கல என்ன கேட்பீங்க, கோயிங், கம்மிங், ஈட்டிங் அதெல்லாமே நெஞ்ச பார்க்கல ஏன் நெஞ்ச வரையில்லை அப்படின்னு கேட்டால் அந்த ஐஎன்ஜி வார வடிவங்களுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்குது, நிறைய தேவைக்கு அதை நாங்கள் பயன்படுத்தலாம். அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். இதில் வர சொல்ல பாருங்கள், கோயிங், ஈட்டிங், குக்கிங். இதை பற்றி நான் முழுமையாக உங்களுக்கு வழங்கப்படுத்துகிறேன் பாருங்கள். ஐஎன்ஜி வேர்ப்பை பற்றி பார்க்குறாங்க, கோயிங் கம்மிங்கை பற்றி பார்க்க போனால் இப்படி கேட்குற எல்லாருமே ரெகுலர் வேர்ப் பண்ண என்ன, ரெகுலர் வேர்ப் பண்ண என்ன கேட்கணும். ரெகுலர் வேர்ப் பண்ண என்ன, ரெகுலர் வேர்ப் பண்ண என்ன கேட்கணும். அப்படி என்ன அது சரியான சிம்பிள். இந்த ரெகுலர் வேர்ப் பண்ண என்னென்னு கேட்டால் மேலே அந்த சொல்ல பாருங்க, குக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் குக்குன்னு இறந்தா சொல்ல வேறு, குக்டுன்னு வேறு, ஒரு ஈடி சேர்த்து அழி கிடக்கு என்ன குக்ட். பாஸ் பால்சமாக அப்படி தான் ஈடி சேர்த்து அழிக்கிற குக்ட். அடுத்த சொல்ல பாருங்க ஒர்க்குன்னு இருக்குது, அது நிறந்தா சொல்ல பாருங்க ஒர்க்டுன்னு இருக்கு, ஈடி போட்டு எழுதி கிடக்கு. எச்சு வினையும் அப்படி தான் கிடக்கு, ஒர்க்டுன்னு கிடக்கு. அடுத்த சொல்ல பாருங்க ப்ளே என்று சொல்ல, அது நிறந்தா சொல்ல பிளேடு ஈடி போட்டு கிடக்கு. எச்சு வினைக்கும் அப்படி தான் ஈடி போட்டு கிடக்கு. பாருங்க இந்த மூன்றுமே, இந்த குக், ஒர்க், பிளே, இது மூன்றுக்குமே இறந்தால் சொல்லு வந்து ஒரே மாதிரி தான் மாறி கிடக்கு. என்னண்டு அந்த குக், ஒர்க், பிளேயோட ஈடி போட்டு தான் இறந்தா சொல்லு வந்து உருவாகி கிடக்கு. என்ன எல்லாத்துக்குமே ஈடி தான் சேர்த்து கிடக்கு. எச்சு வினைக்கும் அப்படி தான். அப்போ மூன்று வந்து ஒரே மாதிரி தான் மாறி சொல்லி பாருங்க. குக்குன்றது ஈடி போட்டு குக்குன்னு மாற்றி கிடக்கு இருந்தாலுமே எச்சு வினையும் அப்படி தான் மாறி கிடக்கு. ஒர்க்குன்னு சொல்லி பாருங்க, அதுக்கும் ஈடி தான் போட்டு இருந்தாலும் மாற்றி கிடக்கு. பிளேக்கும் அப்படி தான் ஈடி போட்டு இப்படி ஒரே மாதிரி ஈடி போட்டு மாறுற சொற்கள் தான் என்னென்னு சொல்லி ரெகுலர் வேர்ப்னு சொல்லி. ஒரே மாதிரி மாறுறதல்லோ, அப்போ இது வந்து ரெகுலர் வேர்ப்னு இதை சொல்கிறது. அப்போ ரெகுலர் வேர்ப்னு இதை சொல்கிறது ஒரே மாதிரி மாறுகிற சொற்கள். இப்போ கோ ஒர்க்குக்கு பாருங்கள், ஈடி போட்டு இருந்தா சொல்லுவோம் மாத்திரம் ஒர்க். அதே நேரம் குக்குக்கும் அப்படி தான் மாத்திரம் பாருங்கள், குக்கு ஈடி போட்டு குக்குன்னு மாத்திரம். பிளேக்கும் அப்படி தான். அப்போ ஒரே மாதிரி ஈடி போட்டு வார நாடி இதை வந்து ரெகுலர் வேர்ப்னு சொல்லுவோம். ஒரே மாதிரி மாற்றினேன் ரெகுலர். இரெகுலர் வேர்ப்னு என்னென்னு கேட்டால் அப்படி ஒரே மாதிரி மாறாது, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி. இப்போ முதலாவது சொல்ல பாருங்க கோ, அது நிறந்தா சொல்ல வருது, வெண்டண்டில் வருது, ஈடி போட்டு வரையில வித்தியாசம் வருது வெண்ட். அப்புறம் மூன்றாவது வடிவத்தை பாருங்க கோன்னு வருது. அதே மாதிரி ஈட்டுன்னு சொல்ல பாருங்க, ஈட் ரெண்டாவது சொல்ல ஒரே மாதிரி மாறுதோ, கோன் வந்த மாதிரி வருதோ, ஒன்று வெண்ட் வந்த மாதிரி வருதோ இல்லை தானே, அதுக்கு வித்தியாசம் வருது என்ன ஈட் எயிட் வருது. இப்படி மாறுபட்டு வருது. இதால் இப்படி மாறுபட்டு வர அளவுக்கு இரெகுலர் வேர்ப்னு சொல்கிறது. அப்போ ஒரே மாதிரி மாறிச்சு என்றால், ஈடி போட்டு ஒரே மாதிரி மாறிச்சு என்றால் இறந்தாலும் மாறிச்சு அந்த சொற்கள் வந்து ரெகுலர் வேர்ப்னு சொல்கிறது. வித்தியாசம் வித்தியாசம் மாறிச்சு என்றால் இறந்தாலும் வச்சவனையும் அதுக்கு பேர் தான் என்னது இரெகுலர் வேர்ப்னு சொல்கிறது. ஒரே மாதிரி மாறிச்சு என்றால் ஈடி வந்தேன்டா ரெகுலர் வேர்ப், மாறி மாறி வந்தேன்டா அதுக்கு இரெகுலர் வேர்ப்னு சொல்லி கொடுக்குறேன். என்ன ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஒரே மாதிரி ஈடி போட்டு வந்தேன்டா அது ரெகுலர் வேர்ப், வித்தியாசம் வித்தியாசம் வந்தேன்டா அது வந்து இரெகுலர் வேர்ப். என்ன ரைட் ரைட். இப்போ அடுத்த விஷயத்துக்கு வருவோம், ஐஎன்ஜி ஃபார்மில் வாசிப்போம். இப்போ கோயிங், ஈட்டிங், குக்கிங் இந்த மூணு சொல்லும் இப்படி வர எல்லா சொல்லியும் பாருங்க. ஐஎன்ஜியில் வர எல்லா சொல்லுக்கும் இதுக்கு என்ன தமிழ்ன்றது? இதுக்கு தமிழ் வந்து மாறுபடும். ஏன்னா இந்த ஐஎன்ஜியில் வார சொற்கள் வந்து வெவ்வேறு அர்த்தங்கள் ஆங்கிலத்தில் பயன்படுத்தப்படுது. முதலாவது வேர்ப்பாக பாவிக்கிற மாதிரி பார்ப்போம். வேர்ப்புண்டா என்ன? வினைச்சொல் என்ன? வேர்ப்பாகவும் பயன்படும். இப்போ கோயிங் என்றால் அதுக்குரிய தமிழ் ரெண்டு வரும், நேரடியாக தமிழ் போய்க்கொண்டு வரும். இது ஒரு வினைச்சொல்ல பாருங்க. ஐ ஆம் கோயிங்னு சொல்லி பாருங்க. ஐ ஆம் கோயிங் டு ஸ்கூல், நான் பாடசாலை போய் கொண்டிருக்கிறேன். இல்லை பாருங்க, கோயிங்ன்ற செயல்பாடு என்ன? போய்க்கொண்டு. அப்போ இங்கே கோயிங்கன்ற என்ன சொல்ல வருது? ஐஎன்ஜி வர சொல்லு, வினைச்சொல்ல வருது. என்ன? கோயிங்கன்றது வினைச்சொல்ல வருது. சி is smiling அவள் சிரித்து கொண்டிருக்கிறாள். அப்போ இங்கே ஸ்மைலிங்கன்ற என்ன சொல்ல வருது? வினைச்சொல்ல வருது. என்ன? ரைட். மாலா is குக்கிங்கண்டா மாலா சமைச்சு கொண்டிருக்கிறாள். இங்கே வந்து மாலா செய்கிற வேலையை குறிப்பிடுது, வினைச்சொல் என்ன? அப்போ ஐஎன்ஜியில் வர சொற்கள் வந்து வினைச்சொல்ல வரும் உண்டு. சரி, ரெண்டாவது என்ன வரும் அப்படின்னு கேட்டால் இது வந்து அஜெக்டிவாகவும் வரும். அஜெக்டிவாகவும் வரும். அஜெக்டிவாண்டா என்ன சொல்லுவாங்க? அப்போ பெயர் சொல்ல விளக்கமாக சொல்கிறதுக்கு பாவிக்கிற சொல்லு. இப்போ உதாரணத்துக்கு சைல்டு என்டர் the room அப்படின்றா என்னது? குழந்தை ரூமுக்குள் நுழைந்தது. இதை எப்படி சொல்லுவீங்க? அந்த சைல்டை பெரிய பெரிய சொல்லுவீங்க. Smiling child enter the room, அந்த சிரித்தபடி இருந்த குழந்தை அறைக்குள் நுழைந்தது. அது பாருங்க, குழந்தை என்று வறுமைன்னு சொல்லல, அதை விளக்கமாக சொல்லலாம். அந்த நவுனை வந்து விளக்கமாக சொல்லலாம். எப்படிப்பட்ட குழந்தை? ஸ்மைலிங் சைல்டு, சிரித்தபடி இருந்த குழந்தை, இல்லை சிரித்து கொண்டே அந்த குழந்தை என்ன? அப்போ இந்த ஸ்மைலிங்ன்றதாங்க வினைச்சொல்ல வரையில் அஜெக்டிவாக பாவிக்கிறோம், பேரச்சமாக பாவிக்கிறோம். என்ன? ஸ்மைலிங் சைல்டு. அப்போ முதல் வந்து வினைச்சொல்லாக வந்தது, இங்கே வேறங்க என்ன வருது? அஜெக்டிவாக வருது. என்ன? பேரச்சமாக வருது. ரைட். இது ரெண்டாவது வடிவம். என்ன? ஐஎன்ஜி ஃபோம் ரெண்டாவது வடிவம். ரைட். அடுத்தது மூன்றாவது நண்டு கேட்டால் இரண்டாகவும் வரும். இரண்டு என்னண்டு கேட்டால் உங்களுக்கு சிம்பிளான விளக்கம் சொல்கிற பாருங்க. ஒரு சொல்லு வந்து ஆங்கிலத்தில் பேராகவும் வினையாகவும் வரக்கூடிய மாதிரி இருந்தால் அது வந்து இரண்டுன்னு சொல்கிறது. இப்போ உதாரணத்துக்கு குமார் ஸ்மோக்கிங் என்ற என்னத்தம்? குமார் புகை பிடித்து கொண்டிருக்கிறான். இல்லை குமார்ன்றது பேச்சொல் உங்களுக்கு தெரியும், ஸ்மோக்கிங் என்ற வினைச்சொல், அவர் செய்கிற வேலை என்ன? ஸ்மோக்கிங் என்ற வினைச்சொல். இப்போ இந்த வினைச்சொல்லை பாருங்கள், நான் பேச்சொல்ல மாற்றி காட்டுறேன். அதுக்கு முதல்ல ஒரு வசனத்தில் என்னென்ன பேச்சொல் என்னங்கான்றேன் நீங்கள் ஸ்கூலில் படிச்சிருப்பீங்க. ஒரு வசனத்தில் பேச்சொல் என்னன்றாங்கன்றா யார் அல்லது எது கண்ட கேள்வி கேட்டு பார்க்கணும். வசனத்தில் ஒரு வசனத்தில் யார் அல்லது எது கண்ட கேள்வி கேட்டு பார்த்தீங்கன்னா அதுதான் பேச்சொல். உதாரணத்துக்கு குமார் புகை பிடித்துருக்கிறான். அப்போ அதில் பேச்சொல் என்னங்க யார் ரெண்டு கேள்வி கேட்டுப்பாங்க. யார் புகை பிடிக்கிறது? குமாரன். அப்போ குமார்ன்றது பேச்சொல். தச்சல யாருன்றதுக்கு பதில் வராட்ட எது கண்டு கேள்வி கேட்டுவாங்க. உதாரணத்துக்கு மரம் அசைந்து கொண்டு கண்டா யார் ரெண்டு கேள்வி கேட்டு பாருங்க, இதுக்கு பதில் வர இல்லை. எது ரெண்டு கேள்வி கேட்டு பாருங்க, மரம் என்று வருது. மரம்ன்றது பேச்சொல் என்ன? அப்போ குமார ஸ்மோக்கிங் கண்டா குமாரன்றது பேச்சொல், ஸ்மோக்கிங்ன்றது வினைச்சொல்லு. இப்போ பாருங்க, ஸ்மோக்கிங்ன்ற வினைச்சொல்லு தானே, இதை நான் பேச்சொல்ல மாற்றி காட்டுறேன் பாருங்க. Smoking is a bad habit அண்டா என்னது? புகை பிடித்தல் ஒரு கெட்ட வழக்கம். அப்போ இங்கே ஸ்மோக்கிங்ன்றது பாருங்க பேச்சொல்லாக வந்துடுது. பேச்சொல்லை எப்படி கண்டுபிடிக்கலாம்? நான் சொன்ன மாதிரி கேள்வி கேட்டு பாருங்க. யார் ரெண்டு கேள்வி கேட்டு பாருங்க, பதில் இல்லை. எது ரெண்டு கேள்வி? எது கெட்ட வழக்கம்? புகை பிடித்தல் கெட்ட வழக்கம். என்ன? புகை பிடித்தல் கெட்ட வழக்கம். அவ்வளோதான். ரைட்.
இன்னொரு தான் சொல்கிறேன் பாருங்க. I enjoy reading books. I enjoy reading books. வந்து ரீடிங்ன்றது வினைச்சொல்ல வரையில் இரண்டாவது பாருங்க. ஐ என்ஜாய்னா எனக்கு விருப்பம், ரீடிங் புத்தகம் வாசித்தல் எனக்கு விருப்பம், வாசித்து கொண்டு வரையில. ரைட். இப்போது மாலா இஸ் குக்கிங்னா மாலா சமைச்சு கொண்டு போகிறாள். இங்கே குக்கிங்ன்றது வினைச்சொல்ல வருது, நான் வாசிக்கிற வேலை. ஆனால் அப்படி சொல்லி பாருங்க, குக்கிங் is very ஈஸிண்டா சமைத்தல் இலவானது வரைக்கும். இங்கே பாருங்க, குக்கிங்ன்றது என்ன வருது? இரண்டா வருது. என்ன முன்னுக்கு நவனா வரைக்கும் என்னண்டு குக்கிங்ன்றா சமைத்தல். அப்போ குக்கிங்ன்றதுக்கு பாருங்க, முதல் என்ன சொல்லி வந்த வினைச்சொல்ல வரைக்கும் கொண்டு வந்து வந்தது. இங்கே பாருங்க, கொண்டு வந்து வரல. குக்கிங்கன்னா முதல் மாலா இஸ் குக்கிங்னா மாலா சமைச்சு கொண்டு வந்தது, சமைச்சு கொண்டு வராண்டு. இங்கே குக்கிங் is very ஈஸின்னு வரைக்கும் குக்கிங் என்ன தமிழ் வருது? சமைத்தல் என்று வருது. சமைத்தல் இலவானது என்ன? அப்போ இங்கே குக்கிங்ன்றது இரண்டு என்ன? Cooking is very easy. Right. ஐஎன்ஜியில் மாற சொற்களுக்கு நான் பொதுவாக சொல்கிறேன், ஐஎன்ஜியில் வார சொற்கள் ரெண்டு தமிழில் தான் வரப்போகுது. என்னண்டு மாலா இஸ் குக்கிங்ண்டா மாலா சமைச்சு கொண்டு போகிறாள். அப்போ குக்கிங் என்ன மீனிங் வருது? சமைத்து கொண்டு வருது. ஒரு வருத்தம் சமைத்து கொண்டு மாற இரண்டா சொல்லி பாருங்க, குக்கிங் is very easy என்ற அர்த்தம் சமைத்தல் இலவானது. அப்போ இங்கே குக்கிங் என்ன மீனிங் வருது? சமைத்தல் என்று வருது. அப்போ ஐஎன்ஜியில் வார சொல்ல கண்டனும் உடனே கொண்டு வந்து நீங்கள் மொழிபெயர்க்கக்கூடாது. என்னவா வருதுன்னு பார்க்கணும். வேப்பா வருதா நவனா வருதா அந்த பார்த்து தான் நீங்கள் மொழிபெயர்க்க வேணும். என்ன? ரைட். இது ஐஎன்ஜியில் வார சொற்கள். ரைட்.